நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, குரூப் டூ மெயின்ஸுக்கான ரிசல்ட் கடந்த பதினோராம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த ரிசல்ட்டு வெளியான நாள் முதலே வந்து நிறைய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொண்டுள்ளது. குறிப்பாக ரிசல்ட்டு மேலே தேர்வர்களுக்கு உண்மையாக சொல்கிற எந்தவித நம்பிக்கையுமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு தான் ரிசல்ட் வந்து வெளியாகி உள்ளது. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க தேர்வர்கள். ரிசல்ட்டு மேலே நிறைய குற்றங்களும் குழப்பங்களும் உள்ளது அப்படின்ற மாதிரி இனி அளவு கூட வந்து பார்த்தோன்னா பேசிட்டு தான் இருக்காங்க. நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் சரிங்க, ரிசல்ட்டு வந்தாச்சு, தேர்வர்கள் தேர்வு பண்ணியாச்சு. நீங்கள் ரிசல்ட்டில் வந்து தேர்வாகவில்லை என்றால் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.